வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பிரசவத்திற்கு பின் ஏன் யோனி அதிகமாக வறட்சியடைகிறது என தெரியுமா? கர்ப்பம் பெண்களின் உடலில் ஏராளமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இக்காலத்தில் பெண்களின் உடல் பகுதி மாற்றங்களுடன் பல அழுத்தத்திற்கும் உட்படும். அதேபோல் பிரசவத்திற்கு பின் ஏற்படும் திடீர் மாற்றங்களினால் பெண்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அப்படி பெண்கள் சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் அந்தரங்க பகுதியில் ஏற்படும் வறட்சி. இப்பகுதியில் ஏற்படும் வறட்சி பெரும் பிரச்சனையாக இருக்காவிட்டாலும் துணையுடன் பாலியல் உறவில் ஈடுபடுவதில் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் இந்த பிரச்சனை குறித்த சில உண்மைகளை பற்றி காணலாம். உண்மை ஒன்று. கர்ப்ப காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஸ்டோட்டோனின் அளவுகள் அதிகமாக இருக்கும். பிரசவத்திற்கு பின் இந்த ஹார்மோன்களின் அளவு சட்டென்று குறைந்துவிடும். அதிலும் தாய்ப்பால் கொடுக்கும் காலங்களில் ஈஸ்ட்ரோஜன் அளவு இன்னும் குறையும். உண்மை இரண்டு. ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவதற்கும் வறட்சிக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். பொதுவாக ஈஸ்ட்ரோஜன் எனும் ஹார்மோன் அந்தரங்க பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதோடு யோனி பகுதியில் வறட்சி ஏற்படாமலும் தடுக்கும். எனவேதான் ஈஸ்ட்ரோஜன் அளவு குறையும் போது வறட்சி, மிகுதியான உடல் சுண்டு போன்றவற்றை சந்திக்க நேரிடுகிறது. உண்மை மூன்று. பிரசவத்திற்கு பின் பெண்களின் அந்தரங்க பகுதி அதிக வறட்சியடைவதற்கு மற்றொரு காரணம் தைராய்டு சுரப்பியில் ஏற்பட்டுள்ள அலர்ஜி அல்லது காயம்தான். தைராய்டு சுரப்பியில் அலர்ஜி ஏற்படும் போது அது தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை பாதித்து யோனி வறட்சி, மன இறுக்கம், எரிச்சல், உடல் பருமன் போன்றவற்றை ஏற்படுத்தும்.
T V dot com.
உண்மை நான்கு. எவ்வளவு காலம் இப்பிரச்சனை இருக்கும்? இந்த பிரச்சனையானது தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திய பின் போய்விடும். உண்மை ஐந்து. யோனியில் ஏற்படும் வறட்சிக்கு இயற்கை வழியில் தீர்வு காண நினைத்தால் உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக அதிக அளவு நீரை குடிக்க வேண்டும். அதோடு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் புரோட்டீன்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உண்மை ஆறு. போதிய அளவு கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளான சால்மன், டூனா, சூரியகாந்தி விதை, பூசணி மற்றும் எள் விதைகளை உட்கொள்வதன் மூலம் யோனியில் வறட்சி ஏற்படுவதை தடுக்கலாம். உண்மை ஏழு. Celery, nuts, apple, cherry, soya, பருப்பு வகைகளில் உள்ள ஐசோஃப்ளோவன்கள் உடலின் ஈஸ்ட்ரோஜன் அளவை சீராக்கும். ஆகவே பிரசவத்திற்கு பின் பெண்கள் இந்த உணவுகளை அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.